ஆனந்த விகடன் ஆசிரியனுடைய நிறுவனர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் மீது ஒரு அவதூறு வழக்கு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அதிமுகவினுடைய நிறுவனர், முன்னாள் முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய காலத்தில் வந்து போடப்பட்ட செய்தி துறைக்கான ஆசான்களில் மிக முக்கியமான ஆசான் வந்து கே பி சுனில் அவர்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி, அவுட்லுக் போன்ற இதழ்களில் பணியாற்றி கொண்டு, ஜெயலலிதா அவர்களுக்கு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறுக்கு பிறகு அரசியல் வாழ்க்கை இல்லை என்பது போல ஒரு பெரிய தக செய்தி பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. ஆனால் அதை உடைத்து மீண்டும் வந்து இரண்டாயிரத்தி ஒன்று வந்து அங்கே வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு காரணம் ஜெயா டிவி தான் என்று செல்வி ஜெயலலிதா அவர்களே குறிப்பிட்டார். அதற்கு அடியேனும் சாட்சி. அவர்கள் குறிப்பிட்ட போது அந்த சேம்பரில், முதலமைச்சர் சேம்பரில் இருந்தவர்களில் அடியேனும். கட்சி எதிர்கட்சி எதுக்குன்னு எதுக்காக வைக்கிறதுனா, ஆளுங்கட்சி ஒரு வேளை தன்னுடைய எதேச்சதிகாரத்தால் நமக்கு முழு அதிகாரம் வந்துருச்சுடா, கொடுத்துட்டாண்டா மக்கள், நம்ம தாண்டா கவர்மெண்ட், நம்ம தாண்டா நாடு, நம்மளு தாண்டா சொத்து, சுரண்டா சுரண்டி எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போடா, அவன் அரசியல்வாதி வீட்டுக்கு எடுத்துட்டு போடா, மக்களை துன்புறுத்துடா, மக்களை அடிச்சு உதைடா, இராணுவத்தை கொண்டு உதைடா, காவல்துறை கொண்டு உதைடா என்கிற இந்த மாதிரி எதேச்சதிகார போக்குக்கு அவர்கள் வந்துவிடக்கூடும் என்பதால் அவர்களுக்கு கடிவாளம் போடுவதற்காகத்தான் எதிர்கட்சி என்று ஆப்போசிட்ல எதிரிலே அமர அவதூறாக பேசினார், பெண்களை அவதூறாக பேசினார் என்றால் அதற்கு என்ன சட்டமோ, அதற்கு என்ன தண்ட தண்டனையோ, அதற்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ அதை கொடுப்பதை விட்டு விடுத்து அவர் மீது அடுத்தடுத்து வந்து வழக்குகளை உடனடியாக அந்த ரெண்டு வழக்குகளில் வந்து சந்தியா ரவிசங்கரும் அதே போல அந்த வீரலட்சுமி என்கிற பெண்மணியினுடைய வழக்குல வந்து ரிமாண்ட் ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு நீதிமன்றம் ரிஜெக்ட் பண்ணிருச்சு. அதுக்கு பிறகு எங்கேயோ வழக்கெல்லாம் தேடி பிடிச்சி, துரு பிடிச்ச வழக்கெல்லாம் தேடி பிடிச்சி அந்த வழக்கு இந்த வழக்கெல்லாம் போட்டு அவர் மீது உடனடியாக குண்டாஸ்ல போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடிகிறது. எனவே இது அவதூறுக்காக தொடுக்கப்பட்ட வழக்கோ, அவதூறுக்காக மட்டுமே அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை நம்ம பார்த்த வழக்குகள், கஞ்சா வழக்கு, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா குண்டாஸ் வழக்கு என்பதெல்லாம் அவதூறுக்கான வழக்கே அல்ல, அது அவதூறுக்கான தண்டனைகளே அல்ல. அதைத்தான் நம்ம சொல்ல வர்றோம். ஸோ இதை தாண்டி அவருக்கு வந்து ஆளும் வர்க்கத்திற்கும் அரசாங்கத்திற்கும் அவருக்கும் இடையே ஒரு பெரிய வந்து ஒரு பகைமை இருக்கிறது அப்படிங்கிறத அதை காமி. இப்போ சவுக்கு சங்கர்கிட்ட சொல்ல மாதிரி ராணுவமோ போலீஸோ நீதிமன்றமெல்லாம் இல்லைங்க, அவர் தனி மனிதர். ஆனால் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுக அரசிடம் இப்பொழுது என்ன இருக்கு? அவரிடம் சட்டம் இருக்கிறது, அவர்களிடம் காவல்துறை இருக்கின்றன, காவல்துறையின் பல பிரிவுகள் இருக்கின்றன, அவர்களிடம் துப்பாக்கிகள் இருக்கின்றன, அவர்களிடம் கண்ணீர் புகை குண்டுகள் இருக்கின்றன, அவரிடம் வஜ்ரா வாகனங்கள் இருக்கின்றன, அவர்களிடம் வந்து அதிரடிப்படை காவல்துறை இருக்குது. இப்படிப்பட்ட பெரிய ஃபோர்ஸ் இருக்குது. இப்படிப்பட்ட பெரிய ஃபோர்ஸை வச்சுக்கிட்டு ஒத்தை மனிதன் ஒருத்தர் வந்து அவதூறாக பேசிட்டார் என்பதற்கு அவர் மீது இத்தனை வந்து அடக்குமுறையை பண்ணுது அப்படின்னா, இப்போ இப்படி இருக்கும் பொழுது அப்போ வந்து ஒரு மெயின் சோர்ஸாகவே நான் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரல்டுக்கு இருந்தேன். நான் அப்போ நிறைய தகவல்கள், ஸ்டோரிஸ் எல்லாம் அவர் பண்ண ஆரம்பிச்சு. என்டிடிவியில் இருக்கும்போது இந்த மாதிரி கேள்வி கேட்க முடியாது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்டிடிவியில் இருந்துகிட்டு சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்திருந்தால் இப்படி அவர் வந்து கேள்வி கேட்டது அவரை பேச விட்டிருக்க முடியாது. அவர் வந்து அவர் பேசியது அப்படியே என்டிடிவி வந்து ஒளிபரப்பி இருக்காது, சரிங்களா? அப்படியே துண்டா தூக்கி போட்டவங்க குப்பையில தூக்கி போட்டு போயிடுவாங்க என்டிடிவி எல்லாம். என்னையா எப்படியா இன்டர்வியூ பண்ணுவ அப்படின்னு ஃபெலிக்ஸ் ஜெரால்டை காரி துப்பிட்டு போயிருக்கோம் என்டிடிவி ஜெனிஃபர் அருளும் பிரணய் ராயும்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.